அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க, நாம இன்றைக்கு இந்த காணொலியில குத்தகைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம இப்ப இந்த காணொலியில பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம்தான் வாடகைக்கு வந்திருக்கு. அதாவது இது குத்தகை இல்லை, வாடகை. வருட வாடகைக்கு வந்து இந்த நிலம் வந்து ரெடியா இருக்கு. நல்ல அருமையான வளமான விவசாய நிலம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நஞ்சை நிலம்னு சொல்றாங்க. இந்த நிலத்துல ஒரு கிணறு, ஒரு ஆழ்துளை கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்கு. கிணறு மற்றும் ஆழ்துளை கிணறு என இரண்டு பாசன வசதி இருப்பதால் வருடம் முழுவதும் விவசாய பயன்பாட்டிற்கு தேவையான தண்ணீருக்கு பற்றாக்குறை எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த நிலத்துல ஐம்பது கொய்யா, முப்பது முருங்கை, முப்பது தென்னை மற்றும் மா, பலா, வாழை, சப்போட்டா போன்ற மரங்கள் இந்த நிலத்துல இருக்கு. மேலும் தனியா விவசாயம் செய்வதற்காக தனியா நிலமும் இந்த நிலத்துல இருக்கு. நீங்க காணொலியில பார்க்கும் பொழுதே தெரியும், அருமையான வளமான செம்மண் நிலம், எல்லா வகையான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம். நீங்க இந்த நிலத்துல நீங்க விரும்பிய பயிர்களை விவசாயம் செய்து கொள்ள முடியும். மேலும் இந்த நிலத்துல தங்கிக் கொள்வதற்கு சிறிய வீடு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க இந்த நிலத்திலேயே தங்கி கொண்டு விவசாய பணிகளும் செய்வதற்கு விரும்பினால் அதற்கு ஏற்றாப்புல ஒரு வீடும் ஒண்ணு வசதியா அந்த நிலத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாடகைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை அடிவாரத்துல அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டு ஏக்கர் வாடகைக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு ஏக்கருக்கும் வாடகை தொகையாக வருடத்திற்கு ரூபாய் எழுபதாயிரம் எதிர்பார்க்குறாங்க. இந்த தொகை வந்து திருப்பி அளிக்கப்பட மாட்டாது. நீங்க வந்து நிலத்தை நேர்ல பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு, வாடகைக்கு வர்றீங்க, குத்தகைக்கு வர்றீங்க அப்படின்னா முதல்லயே வந்து இந்த தொகை வந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு வருடம் முடியும் சமயத்துல நீங்க வந்து மேலும் குத்தகை வந்து நீட்டிக்க விரும்பினால் அதுவும் பண்ணிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நிலத்தோட உரிமையாளர் அலைபேசியின் காணொலியின் இடதுகை பக்கம் கொடுத்துருக்குறோம். நீங்க இந்த நிலத்தை நேர்ல பார்வையிட விரும்பினால் உரிமையாளர் அலைபேசினை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். குத்தகைக்குள்ள உங்களது நிலத்தினை எளிமையாக விரைவாக குத்தகைக்கு விடுவதற்கு எங்களை அணுகுங்கள். உங்களிடம் குத்தகைக்கு நிலம் இருந்தால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் அழையுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்துங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் நல்லதொரு குத்தகை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.